அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். உலகத்தில் சிறந்த நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள் 5 உண்டு. சில கிழமைகளில் பிறந்தவர்கள், சில கிழமைகளும் நட்சத்திரங்களும் சேர்ந்து பிறந்தவங்க சிறப்பாக இருப்பாங்கன்னு ஒரு சாஸ்திரம் சொல்கிறது. அது உண்மையா? உண்மைதான். எந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் பரணி நட்சத்திரத்தோடைய நட்பு கிடைத்தால் தயவுசெய்து விட்டுறாதீங்க. புனர்பூச நட்சத்திரத்தோடைய நட்பு கிடைச்சா விட்டுறாதீங்க. பூர நட்சத்திரத்தோடைய நட்பு கிடைச்சா விட்டுறாதீங்க. சுவாதி நட்சத்திரத்தோடைய நட்பு கிடைச்சால் விட்டுறாதீங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தோடைய நட்பு கிடைத்தால் விட்டுறாதீங்க. இதெல்லாம் உண்மையா என்று சொன்னால் உண்மைதான், எந்த வித மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. இதனால் என்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லி வரும்போது, தொழில் செய்வதற்கு, தொழிலில் கூட்டு சேர்ந்து செய்வதற்கும் இந்த பரணி நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், பூர நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரங்களுக்கு எந்த கிழமையுமே பணத்தடை உள்ள கிழமைகள் கிடையாது. பணத்தடை உள்ள கிழமைகள் கிடையாது. அப்போ இந்த பணத்தடை இல்லாத இந்த கிழமைகள், இந்த நட்சத்திரங்களில் நாம் குழந்தைகள் பிறந்திருந்தால் கூட கண்டிப்பாக நன்மையாக நல்லதாக தான் இருக்கும். குழந்தைகள் பிறந்திருந்தாலும் நன்மையே. கர்மாக்கள் வேறு விதமாக இருக்கலாம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு கர்மா இருக்கத்தான் செய்கிறது. அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதற்கெல்லாம் எத்தனையோ ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொன்னான்னா, நல்ல ஜோதிடராக கிடைத்து அந்த ஜோதிடனுடைய வழிகாட்டுதலின்படி நீங்கள் இறங்கி செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வருவீங்க. என்ன, இந்த பணம் போக்குவரத்தை மட்டும் நீங்கள் என்ன சொன்னா கொஞ்சம் பார்க்கக்கூடாது. அப்போ பார்க்காமல் நீங்கள் செய்யப்பட்டீங்கன்னா இவங்க கற்றையை வித்தையை வச்சு என்ன சொன்னா உங்களை என்ன சொன்ன மேன்மை கொண்டு வந்து உறுதியாக கொண்டு வந்துடுவாங்க. அது முடியும். ஆனால் முதல்ல போவோம், ஆர்வமாக போவோம். ரெண்டாவது ஒன்றுக்கு போவோம், ஆர்வம் போவோம். மூணாவது ஒன்றுக்கு போவோம், 90% ஆர்வம், 10% கட்டாயிரும். நாலாவது ஒன்றுக்கு போவோம், 60-70% தான் ஆர்வமாக போகும். காரணம் என்ன சொன்னான்னா, பணம் கேட்பார்களோ, பணம் அதாவது பழகிட்டால் பணம் கேட்கக்கூடாதுன்னு எந்த சாஸ்திரத்துலேயும் சட்டம் கிடையாது. பழகிட்டோம்னா கர்மா வந்து விட்டுருமா அப்படிங்கிற ஒரு இது இல்லை. பழக்கம் வேறு, தொழில் வேறு. இதை எவன் ஒருவன் புரிந்து கொண்டானோ அவன் வெற்றி பெற்றுருவான். உனக்கு என்ன வேணும் வாங்கிக்கோ, சக்ஸஸ் ஆகணும் அப்படிங்கும்போது பொறுப்பு இங்கே வந்துடும். அவர் காரணம் சொல்ல முடியாது. இவனுடைய எண்ணங்கள் பூரா வந்து என்ன சொன்னா, சில பேர் வந்து ஜாதகம் அனுப்புவாங்க, இன்னும் பழக்கம்லாம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் என்ன செய்வான் தெரியுமா? பணம் அனுப்ப மாட்டான். பார்த்து சொல்லுங்கள் சார் அப்படின்ட்டு, பார்த்து சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு, சார் நம்ம தான் பழகிருக்கோம்ல, பழகிருக்கோங்கிறதுக்காக நம்ம ஃப்ரெண்டு கடையாக இருந்தாலும் டீ குடித்தா 10 ரூபாய் கொடுத்துட்டு வந்தால் தான் நமக்கு மரியாதை. இப்படி வந்து காலத்தால் இந்த ஜோதிடத்தை வந்து என்ன சொன்னால், ஜோதிடனுடைய மனோநிலையை புரியாமல் அவருடைய அறிவை நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா என்ன செய்கிறீங்க, மனம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று இப்பயும் சொல்கிறேன். நான் வீடியோவில் பேசும்போது வந்து என்ன சொல்கிறேன்னா, எப்பயுமே பிரிஸ்னஸாக பேசுகிறேன்னா சில பேர் சொல்ல குரல் கம்மியாக இருக்குது சார் அப்படின்னா, குரல் கம்மியாக இருக்குன்னா துட்டு பாக்கெட் நிறையில சாமி அப்படிங்கிறதா அது அர்த்தம். கொஞ்சம் பாக்கெட்டெல்லாம் நிறைஞ்சி ஒரு பிரச்சனை இல்லை, சரி கழுது நல்லா வீடியோ நல்லா போடுவோம் அப்படின்னா அங்கே சிரித்த முகமாக இருக்கும், டென்ஷன் இல்லாமல் இருக்கும், பேச்சும் தெளிவாக இருக்கும். எதில் இந்த உலகத்தில் இருக்கிற வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா, பொருளாதாரம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆணிவேர் வந்து என்ன சொன்னால் இருந்தால் அவனிடம் இருக்கின்ற வித்தை வந்து பரிமளிக்கும். இது எல்லா மனிதனுக்கும் உங்களுக்கு வந்து நீங்கள் கல்வியை வந்து கல்வி சார்ந்த அறிவை வந்து நீங்கள் விலைக்கு வாங்குவதற்கு தயங்குகிறீர்கள், அவன் கொடுப்பதற்கு தயங்குகிறான். எப்பயுமே தப்பாக எடுத்துக்காதீங்க. கல்வி கற்ற அத்தனை பேருக்குமே ஒரு மறைமுக தரித்திரம் உண்டு. அதை எப்படி வெளியே சொல்ல முடியுமா? வெளியே சொல்ல முடியுமா? அதை வெளியே சொல்ல முடியாது. அவன் வெளியே சொல்ல முடியாமல் தவிப்பான். இவன் என்ன சொல்கிறான்னா, இவர் பெரிய கெட்டிக்காரராக இருக்கார், இவருக்கு என்ன அப்படிங்கிற ஒரு ஆளுமை இப்போ ஒரே வச்சிருவான். அவர் பெரிய கெட்டிக்காரர். எப்போ பெரிய கெட்டிக்காரர் இருக்குனாலும் சார் டீசல் போடுறதுக்கு துட்டு வேணும்லப்பா. அப்படியா, உங்களுக்குமா அப்படிமா? நாங்கள் என்ன வந்து என்ன சொன்னேன்னா வந்து யோகசாலிகளாக இருந்தால் எதுக்குடா ஜோசியம் படிக்கணும்? யோகசாலிகளாக இருந்தால் எதுக்கு ஜோசியம் படிக்கணும்? யோகசாலிகள் ஜோதிடம் படிக்க மாட்டார்கள். இதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு, யோகசாலிகள் ஜோதிடம் படிக்க மாட்டாங்க. நீங்கள் எல்லாரும் ஜோதிடம் படிச்சிட்டு இருக்கீங்க, உண்மையாகவே நீங்கள் யோகசாலிகள் இல்லை.
டெஃபினட்டாக கிடையாது. படித்த அத்தனை ஜோசியர் VVIP உலகத்திலே வந்து ஜனாதிபதிக்கு ஜோதிடம் பார்த்த வீட்டை பற்றியெல்லாம் எனக்கு தெரியும். அந்த கர்மாவை பற்றி எனக்கு தெரியும். வெளியே சொல்ல முடியாத ஒரு ரண வேதனையை அனுபவித்து கொண்டே இருப்பார். இதுதான் உண்மையான ஜோதிடம் படித்தவர்களுடைய உண்மை. ஏதோ ஒரு ரணவேதனை இருக்கும். ஒரு சந்தோஷத்தை வந்து என்ன சொன்ன நிம்மதியாக அனுபவிக்க முடியாது. இதுதான் ஜோதிடருடைய வாழ்க்கை என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதை மீறி புலிவாலை பிடிச்சாச்சு கழுதை ஓட்டுவோம் அப்படின்னு தான் ஓட்டிகிட்டு இருக்கோம். அதனால் பரணி நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், பூர நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் காரருடன் சேர்ந்தால் முறையான வாழ்க்கை, பணம், செல்வம், நோய் நிவர்த்தி, போக்குவரத்து லாபம், கல்வி மேன்மை, பல நன்மைகள் மற்ற நட்சத்திரக்காரர்கள் அடைவாங்கம்மா. இவங்களோட சேர்ந்தா மிக எளிதில் கிடைக்கும். இந்த நட்சத்திரக்காரருடைய உறவு சிநேகம் கண்டிப்பாக மனித குலத்திற்கு வேண்டும். இது என்னுடைய அனுபவபூர்வமான உண்மை. ஓகேவா? அடுத்து சில கிழமைகளில் சேர்ந்து பிறந்திருப்போம். ஞாயிற்றுக்கிழமை விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறானா, திங்கட்கிழமை பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறானா, செவ்வாய்க்கிழமை அவிட்டத்தில் போய் பிறந்திருக்கிறானா, புதன்கிழமை ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறானா, வியாழக்கிழமை ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறானா, வெள்ளிக்கிழமை பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறானா, சனிக்கிழமை உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறாரா. இவங்கெல்லாம் செல்வாக்கோட வாழ்வாங்க. ஏன்னா இவங்களை பற்றி ஒரு சில பேர் என்ன இல்லையே அப்படிங்கலாம் கிடையாது. கர்மா சரியாக ஃபிட் பண்ணி இருந்ததுன்னா ஞாயிற்றுக்கிழமை விசாகம், திங்கக்கிழமை பூராடம், செவ்வாய்க்கிழமை அவிட்டம், புதன்கிழமை ரேவதி, வியாழக்கிழமை ரோகிணி, வெள்ளிக்கிழமை பூசம், சனிக்கிழமை உத்திரம். இதில் எந்த மனிதன் பிறந்தாலும் அவன் செல்வம் செல்வாக்குடன் வாழ்வான் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நினப்பு தான். நினப்பை இப்போ இந்த மாதிரி எப்படி இருந்தாலும் நம்ம வியூவர்ஸ் எத்தனை பேருக்குனாலும் இருக்கும் இல்லையா? உங்களுடைய உண்மைத்தன்மையை தெரிந்துக்கிட்டு நமக்கு இப்படி இருக்கிறதா, நாம் எஸ் you will succeed மேனாக வருவீர்கள். இந்த நட்சத்திரங்களில் நான் மேற்சொன்ன நட்சத்திரங்களில் வந்து பழக்கம் கிடைத்தால் அவர்களை அரவணைத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னால் அவர்கள் படைக்கப்பட்ட விதி வந்து என்ன சொன்னான்னா அப்படி.
அவர்களுக்கு என்ன சொல்கிறேன்னா தோஷம் கிடையாது. பணம் வரத்து போக்குவரத்தில் வந்து தோஷம் கிடையாது அப்படிங்கிறான். தோஷம் கிடையாது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இந்த நட்சத்திரக்காரர்கள் கிடைத்தார்கள் என்று சொன்னால் அரவணைத்து வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக வந்து என்ன அவர்கள் படைப்பில் அவர்களுக்கு சில குறைகள் வேணால் இருக்கலாம், இல்லாமலாம் கிடையாது. சில குறைகள் இருக்கும், மனஸ்தாபங்கள் இருக்கும், சங்கடங்கள் இருக்கும், எல்லாமே இருக்கத்தான் செய்யும். ஆனால் இவர்களிடம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு உண்மையான அமிர்தம் இருக்கிறது. அமிர்தம் என்று சொன்னால் நன்மையாக எடுத்துக்கொள்ளுங்கள், நன்மையாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா என்னுடைய 27 வருட ஜோதிட அனுபவத்தில் இதெல்லாம் 100% உண்மை. இந்த மாதிரியெல்லாம் வந்து இந்த நட்சத்திரத்தில் குழந்தைகள் பிறந்து விட்டாலும், இந்த நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்லணும் மனைவி வந்திருந்தாலும் நன்றாக ஆராதனை பண்ணுங்க, அரவணைங்க, அவர்களை வந்து நல்லா வந்து ஒரு செல்ல பிள்ளை கணக்காக வச்சுக்கிடுங்க. இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை இந்த கிழமைகள் ப்ளஸ் நட்சத்திரம் சேர்கின்ற இந்த மாதிரி நம்ம வீட்டில் குழந்தைகள் பிறந்திருக்கா அப்படின்னு பாருங்கள். பிறந்திருந்ததுன்னா கண்டிப்பாக அவர்களும் ஒரு யோகவானே, அவர்களை அரவணைத்து வைத்து கொள்ளுங்கள். இது இறைவன் வந்து அவர்கள் முற்பிறப்பில் செய்த ஒரு நன்மைகளால் கிடைத்த பரிசு தான் இப்போது. இதை வந்து நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறி, இந்த மாதிரி ஒரு கிளைண்ட் வந்தாங்கன்னா அனுசரித்து பிடிச்சிக்கணும், கண்டிப்பாக நல்லா இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராமன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.